நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும்.
கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டில் ஏற்றப்படும் தீப ஒளியில் தெய்வத்தை வந்து பார்க்கலாம். நாம தீபம் ஏற்றுவதற்கான காரணமும் இதுதான். நம்முடைய இந்து சாஸ்திரத்துல தீபத்தோட ஒளியில தெய்வம் வந்து வீற்றிருப்பதா ஐதீகம். அதனாலதான் நம்முடைய வழிபாடுகள்ல எப்பொழுதுமே தீபமானது முக்கிய பங்கு வகிக்குது. அத்தகைய தீப திருநாளான இந்த நாளில நாம ஏற்றக்கூடிய தீபத்துக்கு அடியில இந்த ஒரு பொருளை வந்து வைக்கிறப்போ நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடை அனைத்துமே வந்து நீங்கி பண வரவுல அசுர வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன பொருள், அந்த தீபத்தை நாம எப்படி ஏத்தணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். கார்த்திகை தீபத்துல விளக்கு ஏற்றதற்கு அப்படின்னு தனியா ஒரு முறையே வந்துட்டு இருக்கு. நீங்க ஏற்றும் விளக்குகள் எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா அது வந்து ஒற்றைப்படையில இருக்கிற மாதிரி அந்த விளக்கை வந்து ஏத்தி வைக்கணும். விளக்கு எண்ணிக்கை ஏற ஏற அதற்கான பலன்களும் உங்களுக்கு பெருகிக்கிட்டே வந்து போகும். அதே மாதிரி அகல் விளக்கு எத்தனை ஏற்றினாலும் கூட ஒரு குத்து விளக்கு இந்த நாள்ல நாம வந்து ஏத்தணும். அந்த குத்து விளக்குல 5 முகத்திலும் வந்து திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தா அந்த மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நம்ம வீட்டுக்கு முழுவதுமா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு சேர்த்து நீங்க ஏற்றக்கூடிய அகல் விளக்கு எத்தனை இருந்தா கூட ஒரு 3 அகல் விளக்குக்கு அடியில உப்பு வைத்து நாம தீபம் வந்து ஏற்ற வேண்டும். இந்த நாளில நாம உப்பு வைத்து தீபம் எப்படி ஏத்தணும் அது குறித்து பார்க்கலாம். உப்பு தீபம் ஏத்துறதுக்கு முதல்ல ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த தட்டுல கல்லுப்பை வந்து பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வந்து வைக்கணும். அந்த அகல் மேல இன்னொரு அகல் விளக்கு வைத்து அதுல வந்து நெய் ஊற்றியோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றியோ தீபம் வந்து ஏத்தணும். உப்புக்கு மேல நேரடியா அகல் விளக்க வைத்து தீபம் வந்து ஏற்றக்கூடாது. வைத்திருக்கக்கூடிய அந்த உப்புக்கும் அகல் தீபத்துக்கும் இடையில இன்னொரு அகல் விளக்கு வந்துட்டு இருக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உப்பு தீபம் ஏற்றும் முறை. இந்த தீபத்தை 3 இடத்துல வந்து ஏத்தணும். ஒன்னு உங்க வீட்டு பூஜை அறையில வந்து இந்த தீபம் வந்து ஏற்றுங்க. இன்னொரு தீபத்தை சமையலறையில வந்து ஏற்றணும். இன்னொரு தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட நிலைவாசல்ல இந்த தீபம் வந்து ஏத்தணும். இந்த 3 இடத்துல ஏற்றக்கூடிய உப்பு தீபமானது வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடியதா வந்துட்டு இருக்கும். அது மட்டுமல்லாம பண வரவை தாராளமாக்கி பணம் இல்லை அப்படின்னு சொல்லாத அளவுக்கு பணம் வந்து பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பூஜையும் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக மாற்றிக்கிறதுக்கு தான். அதனால திருக்கார்த்திகை தீபமான இன்றைய தினம் நாம ஏற்றக்கூடிய தீபத்துல இந்த ஒரு சின்ன மாற்றத்தை வந்து செய்யும் போது செல்வ வளம் மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முயற்சி செஞ்சு பாக்குறதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த தீப முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் இந்த தீபத்தை ஏற்றி வளமான வாழ்க்கையும் பணத்தடை இல்லாம பணவரவு பெருகி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அனைவரும் வாழ வேண்டும். இன்றைய தினம் திருக்கார்த்திகை தீபமானது கொண்டாடப்பட இருக்கு. நம்முடைய வீடுகள் எல்லாம் தீப ஒளியில அப்படியே ஜொலி ஜொலிக்கக்கூடிய நாள். இந்த தீப திருநாளில நம்முடைய வீட்டுல தவறியும் கூட இந்த 3 தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது என்னென்ன தவறுகள் அப்படின்றத நாமளும் தெரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு. அது கூடவே இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆகிட்டா என்ன செய்வது, இந்த சந்தேகம் நம்மள பல பேருக்கு வந்துட்டு இருக்கு. அதற்கு உண்டான பதிலையும் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு 3 தவறுகள் நாம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல முதல் தவறு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, எந்த காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டுல விளக்கு ஏற்றாம வீட்டை பூட்டிட்டு வெளியிடங்களுக்கு போகக்கூடாது. நீங்க இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏதாவது ஆன்மீக ரீதியான வழிபாட்டுக்காக வெளியிடங்களுக்கோ அல்லது கோவிலுக்கோ போறதா இருந்தா கூட பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க அல்லது உங்களுடைய சொந்த பந்தங்கள் யாராவது ஒருத்தரை வீட்டுக்கு வர சொல்லி உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டாயம் 2 விளக்கு வந்து ஏத்தணும். உங்க வீடு கார்த்திகை தீபத்தன்னைக்கு இருளடைந்து இருக்கவே கூடாது. இதுதான் வந்து முதல் விஷயம். இந்த நாள்ல நம்ம வீட்டுல தவறாம வந்து விளக்கேத்தணும். ரெண்டாவது தவறு என்ன தவறு நாம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு நீங்க வழிபாடு எதுவும் கடைபிடிக்கல அப்படின்னா கூட விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து விட்டு அசைவம் வந்து சாப்பிடாம இருக்கணும். இந்த நாளில் நாம வீட்டுல அசைவம் செய்யவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. இரவு நேரத்துக்கு மேல கார்த்திகை தீபம் முடிஞ்சிட்டது அப்படின்னு இரவு நேரத்துல வெளியிடங்களுக்கு போயும் நாம அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாள் முழுவதுமே தீப ஒளியில பிரகாசிக்கக்கூடிய நாள், நேர்மறை ஆற்றல்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாள். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நாம அசைவம் சாப்பிட்றதை வந்து தவிர்த்து இறைவனுடைய அருளை வந்து பெறதுக்கான வழிமுறைகளை தான் நாம வந்து கடைபிடிக்கணும். அடுத்ததா இந்த நாளில நாம செய்யக்கூடாத மூன்றாவது தவறு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்க கிட்ட கை நீட்டி கடன் வந்து வாங்கக்கூடாது. மளிகை கடையில ஏதாவது பொருள் வாங்குறதா இருந்தா கூட கடன் வைக்காம காசு கொடுத்து வாங்குங்க. இந்த நல்ல நாளில கடன் வாங்குறது அப்படின்றது நல்ல விஷயம் வந்து கிடையாது. இந்த தீப திருநாள்ல நாம செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா இங்க சொல்லப்பட்ட இந்த 3 தவறுகளை வந்து நாம செய்யாம இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இப்போ நம்ம வீட்டுல திடீர்னு பெண்கள் வந்து மாத விளக்காயிட்டாங்க அப்படின்னா, இல்ல உங்க வீட்டுல ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இருக்கீங்க, இப்போ மாத விளக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த மாத விளக்கான பெண்கள் வந்து தீபம் ஏற்றலாமா, மாத விளக்கான பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல தீபம் ஏற்றலாமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மாத விளக்கு அப்படின்றது இயற்கையா பெண்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆயிட்டா விளக்கு ஏற்றலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கும். ஒரு வீடு கார்த்திகை தீபத்தன்னைக்கு இருண்டு போய் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருள வந்துட்டு இருக்கக்கூடாது. அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆயிட்டாலோ அல்லது வீட்டுல மத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுல தாராளமா விளக்கு ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். பூஜை அறையிலும் மற்றவர்கள் வந்து விளக்கேற்றலாம். ஒருவேளை உங்க வீட்டுல விளக்கேற்றதுக்கு யாருமே வந்து கிடையாது அப்படின்ற பட்சத்துல அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களை வச்சு விளக்கேற்ற வைக்கலாம். அவங்களும் உதவிக்கு வரமாட்டாங்க அப்படின்ற பட்சத்துல மாத விளக்கான பெண்கள் பூஜை அறைக்குள்ள போகாம பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய், விளக்கு திரி இது அனைத்தையுமே வந்து தொடாம விளக்கு ஏற்றதற்கு தேவையான பொருளை புதுசா கடையிலிருந்து வாங்கி பூஜை அறை தவிர்த்து வீட்டோட மற்ற இடங்கள்ல தாராளமா இன்றைய தினத்துல நீங்க வந்து விளக்கேற்றலாம். ஆனா இந்த மாத விளக்கு சமயத்துல விளக்கேற்றதுக்காக பயன்படுத்திய மண் அகல் விளக்கு, எண்ணெய் திரி இது அனைத்தையுமே மறுபடியும் கொண்டு போய் பூஜை அறையில வைத்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து நினைவுல வந்து வச்சுக்கிறீங்க. இந்த சலுகை மாத விளக்கான பெண்களுக்கு கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு உங்களுடைய வீட்டை இருள் சூழ விடக்கூடாது. மின் விளக்குகள் இருந்தா கூட இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு கட்டாயம் நம்ம வீட்டுல 2 மண் அகல் விளக்குகளாவது நாம ஏற்றி வந்து வைக்கணும். ஜோதி நிறைந்த இந்நாளில் உங்க வீட்டையும் ஜோதிமயமாக்கி ஒளிமயமாக்கி வீட்டிலுள்ள இருளை அகற்றி குடும்பத்தார் அனைவரும் இந்த கார்த்திகை தீப திருநாளை மகிழ்ச்சியோட கொண்டாடி மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.